இந்த கறியை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணால் அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை ஆப்பத்தை கூட தொட்டுக்க சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, குழம்பு தோசை, சாதா ரைஸை கூட ப்ளைனாக வச்சு சாப்பிடலாம். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. இது கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகு, கருவேப்பிலைன்னா கறிவேப்பிலை போட்டு கடுகு பொரிய விட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு முழு உள்ளி இல்லைன்னா சின்ன உள்ளி, அதாவது வெங்காயம், இதை சின்னதாட்டு கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகுது. இந்த டைமில் நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி தான் நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டுக்கிட்டு ஒரு தக்காளி, நல்லா பழுத்த டைமில் ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இதில் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஊற்றிக்கும். இப்போ ஒரு கப் பவுலில் கொஞ்சம் கர்ட் எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைக்கு உப்பு செக் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே எடுத்து சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ் இதை கூட செம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.